இப்போ நமக்கு வீடு இருக்குது, அதுக்கு வீடு கிடையாதுல்ல, அதுக்கு சொந்த பந்தங்கள் கிடையாது, அதனால் தெருவில் தான் வாழணும்.
இல்லை, சொல்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க சொல்கிறவங்க யாருன்னா காரில் போகிறவங்க.
தெருநாய்க்கு நீங்கள் அஃபெக்ஷனேட்டடாக இருக்கீங்க, அது எல்லாமே ஓகே தான். பட் அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கும். பட் நீங்கள் உங்கள் வீட்டிலே உட்காந்துட்டு தெருநாய் முக்கியம் முக்கியம்னு சொல்கிறதுங்கிறதுல ஒரு நோ பாயிண்ட்.
அதுக்கு ஒரு தங்குற இடம் மாதிரி கொடுத்து எனக்கு இவ்வளோ அரசாங்கம் பண்ணதில் புறாவுக்கு வந்துட்டு தீனி வைங்க, காக்காவுக்கு தண்ணி வைங்க ஸ்டாலின் சொன்ன மாதிரி அதுவும் இருக்கணும்.
லைக் நம்ம நார்மலாக ஸ்ட்ரீட்டில் நடக்கிறப்ப அது பாட்டுக்குள்ள அது இருந்துச்சுன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே அது வந்து ஃபியர்ஸாக ஆக்ட் பண்ணுச்சுன்னா அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்.
ஸ்கூல் போயிட்டு வர கிட்ஸு, அதுக்கப்புறம் ரோட்ல விளையாடிட்டு இருக்க கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 நாய் சேர்ந்து கிராப் பண்ணுற நிறைய இன்ஸ்டாகிராமில் நம்ம பார்க்குறோம். கிட்ஸ் வந்து நம்ம என்ன 24 ஹவர்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது. சின்ன திடீர்னு வருவாங்க, அந்த டைம்ல தான் நடக்குது இந்த இன்சிடென்ட். ஸோ அதனால நான் வேணாம்னு நினைக்கிறேன். மற்றபடி
உயர்ந்த ரக நாய்கள் வரைக்கும் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா மேட்டுக்குடி மக்களுக்கு வசதியானவங்களுக்கு அது சரியாக இருக்கும். ஒரு சேட்டலைட் 50 சேட்டலைட் ஒரு ராக்கெட் விடுற அந்த அளவுக்கு நமக்கு விஞ்ஞான அறிவு முன்னேறி இருக்கும்போது அதை கூட நம்மளால் ஸ்டடி பண்ணி அதை எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறதோ மற்ற மனிதர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் எப்படி பாதுகாக்கணுன்றது முடியாதுங்களா?
ஒருவர் நீங்கள் தினைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள். காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நாய் கடிக்கும் தனி செக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் வராங்க. அது கொல்லக்கூடாது. பட் என்னென்னா அதை பாதுகாக்கிறதுக்கான வேறு வழியில் நம்ம தேடணும்.
பைக்கில் எங்கள் பையனோட போவேன், துரத்திட்டே ஓடி வரும், கடிக்கிற மாதிரி காலை பிடிச்சி கடிக்கிற மாதிரி ஓடி வரும். எங்கள் பையன் பயங்கர வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கான். சில நேரம் நிறுத்திடுவோம்.
இப்போ அந்த தன் ஆர்வலர் என்ன சொல்றாங்கன்னா, நாய் சும்மா போய் கடிக்கிறது கிடையாது, இவங்க போய் சீன்றாங்க, அதனால தான் போய் கடிக்குது அப்படின்னு.
ஆ. 2 வயசு குழந்தை என்ன சீண்ட போகுது?
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தெருக்கல்ல தெருநாய்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இதனால மனிதர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால தெருநாய்கள் அகற்றப்படணும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஒரு கோரிக்கை முன் வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இல்ல, தெருநாய்கள் தெருவில் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க. ஓகே, இந்த ஒரு கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு மக்கள்கிட்ட போய் கேட்கலாம் வாங்க. அக்கா, இப்போ என்னன்னா டெல்லியில வந்து ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா தெருவில் இருக்க நாய்களை வந்து அகற்றப்பட வேண்டும், அகற்றி இன்னொரு இடத்துல போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பார்த்த தன்னார்வலர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது தப்பு, தெருநாய்கள் தெருவில் தான் இருக்கணும், அதை எடுத்து நீங்கள் இன்னொரு இடத்துல போட்டீங்கன்னா அதுக்கு தான் வந்து அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அது வந்துட்டு தப்பான கோணத்தில் தான் பார்க்குறேன்.
தெருநாய்களை தான் அங்கே அகற்றக்கூடாது.
அது வேறு வழி இல்லைல்ல, அதுக்கு வீடாக இருக்குது. இப்போ நமக்கு வீடு இருக்குது, அதுக்கு வீடு கிடையாதுல்ல, அதுக்கு சொந்த பந்தங்கள் கிடையாது, அதனால் தெருவில் தான் வாழணும். தெருநாய்ன்றா தெருவில் தான் இருக்க முடியும். வீட்டில் வளர்க்குறத வீட்டில் வளர்ப்பாங்க.
சரிங்க, நீங்க இப்படி சொல்லி, ஆனா தெருவில் வந்து அதிகமாக நாய்கள் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது, குழந்தைகளை கடிக்குது, போயிட்டு வரவங்களாம் அங்கங்க கடிச்சு வைக்குது அப்படின்னு சொல்றாங்களே, தெருநாய்க்களை பாதிப்பு இருக்குன்றாங்க.
அது பாட்டுன்னு கம்முன்னு தாங்க இருக்கும். நம்ம அதை எதாவது பண்ணால் தான். மற்றபடி அது எல்லாமே நமக்கு ஒரு மனிதனுக்குரிய என்ன உணர்வுகள் இருக்கோ அது எல்லாமே இருக்கும்.
சரி,
நம்மள மாதிரி தான் அது பேச முடியாது, நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான்.
சரி, இப்போ நீங்கள் சொல்றீங்க தெருநாய் தெருவில் அது ஓரமாக இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒரு தெருவில் 10 நாய் இருந்தால் போகிறாங்க, அங்கே 100 நாய் இருக்குது. அப்போ அந்த நாய்களை அங்கே இருக்க முடியாது தானே? அப்போ அது பத்திரமா இன்னொரு இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அது நாய்க்கு ப்ளஸ் தானே? அது எப்படி தப்பாகும்?
அந்த 100 நாய் எப்படி வருதுன்னு கேளுங்க.
எப்படி?
ஒரு 2 நாய் இருக்கும், கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போவாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
கூப்பிட்டு போயிட்டு அதுக்கு ஊசியெல்லாம் போட்டு மறுபடியும் அந்த தெருவில் விட்டு போயிடுவாங்க. மேக்ஸிமம் கம்மியாக தான் இருக்கும், அவங்களே எடுத்து வந்து விட்டுருவாங்க. வளர்க்க முடியாமல் பாதி பேர் விட்டுருவாங்க. ஒன்று வளர்க்கணும், இல்லை அதை வளர்க்கக்கூடாது. ப்ளூ கிராஸ் கூப்பிட்டு போகிறாங்க, மறுபடியும் அந்த ஏரியாவில் கூப்பிட்டு வராங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாய் தான், இப்போ வந்து 35 நாய் வருது. அவங்களா கூப்பிட்டு வந்து விடுறது தான்.
இப்போ தெருநாய்க்கள் தெருவில் இருக்குதான் நல்லதுன்றீங்க.
தெருவில் அதுக்கு ஒரு எப்படி சொன்னால் கேர் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு தங்குற இடம் மாதிரி கொடுத்து, நமக்கு இவ்வளோ அரசாங்கம் பண்ணதில் புறாவுக்கு வந்துட்டு தீனி வைங்க, காக்காவுக்கு தண்ணி வைங்க ஸ்டாலின் சொன்ன மாதிரி அதுவும் இருக்கணும். ஒரு போலீஸ்காரர் கைடாக இருக்குது, எனக்கு அவன் கைடாக இருக்கான். ஆம்பளையே தேவையில்ல. ஒரு ஆம்பளை இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னா நம்ம அம்மா பக்கத்தில் யார் நிற்பா அப்படி அவன் அவ்வளோ கேர் எடுத்துக்கிறான். ஒரு மனிதனுக்கு இல்லாத நன்றி சுவாபங்கள் எல்லாமே அவனுக்கு இருக்கும். அதனால் உண்மையாகவே ஒரு நல்ல பிராணி, மனிதனை விட அது எவ்வளோ பெஸ்ட்டு.
ஆ.
ஆனால் இப்போ வந்து தெருநாய்கள் வந்து அகற்றப்படணும் அப்படின்னு டெல்லியில கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதை எதிர்த்து தன்னார்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை தெருநாய்களை அகற்றக்கூடாது, அது தெருவில் தான் இருக்கணும், அதுங்களுக்கும் ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இதை பத்தி நான் நினைக்கிறேன்.
ம். ஸோ இதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே அந்த தெருநாய்கள்கிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், லாஸ்ட் வீக் என் தெரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் தான், ஒரு 2 வயசு பையன் தான். அந்த 2 வயசு பையனை ஒரு தெருநாய் துரத்தி துரத்தி இது பண்ணுது. ஸோ நாங்கள் போய் அவனை காப்பாற்றுறதுனால அந்த பையன் தப்பிச்சான். ஜஸ்ட் இன் கேஸ் அங்கே யாரும் பெரியவங்க இல்லைன்னா அந்த பையன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. தெருநாய்ங்க நீங்கள் அஃபெக்ஷனேட்டடாக இருக்கீங்க, அது எல்லாமே ஓகே தான். பட் அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கும். பட் நீங்கள் உங்கள் வீட்டிலே உட்காந்துட்டு தெருநாய் முக்கியம் முக்கியம்னு சொல்கிறதுங்கிறதுல ஒரு நோ பாயிண்ட். ஸோ இதுக்கு நீங்கள் ஸ்டாண்டு எடுக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பெஸ்ட் வேயோ அதை பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ அந்த தன்னார்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாய் சும்மா போய் கடிக்கிறது கிடையாது, இவங்க போய் சீன்றாங்க, அதனால தான் போய் கடிக்குது அப்படின்னு அவங்க.
ஆ. ஆ. 2 வயசு குழந்தை என்ன சீண்ட போகுது? அது சும்மா தெருவில் நடந்து போகுது. ஏன் பெரிய என்னையே துரத்த தான் செய்யும் அது. ஸோ நீங்கள் சீண்டுறதோ சீண்டாங்கிறது செகண்டரி. பட் அது ஒரு 2 வயசு பையனை அஃபெக்ட் பண்ணுங்கிறது ஒரு மெயின் கன்சர்னாக எடுத்துக்கணும் நீங்கள் அது.
ஓகேங்க. இப்போ அவங்க இன்னொரு விஷயம் என்ன வைக்கிறாங்கன்னா, முன்னாடி இப்போ தெருநாய்க்கெல்லாம் வந்து தெருவை பாதுகாக்குது, அவங்க இல்லைன்னா திருடர்கள் அதிகமாயிருவாங்க அப்படிலாம் சொல்றாங்களே, இதை எப்படி பாருங்க?
ஆ. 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 அதுக்கு தெருநாய் மட்டும்னு அவசியம் இல்லையே. நீங்கள் வீட்டுக்கு உங்கள் நாய் வளர்த்தா கூட யாராவது பார்த்து குலைக்க தான் போகுது. வீட்டுக்கு இந்த ஒரு தெருக்கு ஒரு நாய் இருக்கிறதுனால ஒரு அல்டிமேட்டாக ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி தான் அது. யாரும் அந்த தெருக்கு போகிறதையும் யோசிக்க தான் போகிறாங்க. பட் அல்டிமேட்டாக நீங்கள் அதை வெளியே விடல, ஒரு நார்மல் சிவிலியனை கூட டிஸ்டர்ப் பண்ண தானே செய்யுது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்புறம்? ஆக்சுவலி இப்போ நானுமே ஒரு தெருக்கு போனால் டேரெக்டாக இப்படி போகாமல் இப்படி சுற்றி வளைச்சு போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா தெருநாய்க்கு பயந்து தான். அதுக்கே ஒரு 15-20 மினிட்ஸ் லேட் ஆகுது. அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? உங்களுக்கு அப்படி சேஃப்டி தான் கன்சர்னா நீங்கள் ஒரு நாய் வளர்த்து உங்கள் வீட்டிலே வளர்க்கலாம். அதுக்கு தெருநாய் தானுங்கிறதே இல்லை. ஸோ இதுதான் என்னோட ஸ்டாண்டர்ட்.
ஓகே, இந்த மாதிரி பீப்புள் சொல்றாங்களே தெருநாய் ரொம்ப முக்கியம், தெருவில் இருக்கணும் அப்படின்னு, எதனால அப்படி அவங்க சொல்றாங்க, என்ன காரணமா?
ஆ. ஆ.
அல்டிமேட்லி அவங்க ஏதோ இந்த சொசைட்டிக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சிக்கிறாங்க. டு பி ஹானஸ்ட், அப்படி நல்லது பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு தெருநாய் அவங்களே தத்து எடுத்து வளர்த்துக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் எடுத்து வளர்த்துக்கலாம். பட் இன்னொன்று என்னென்னா, தெருநாய் தெருங்கிறாங்க, ஆனால் அவங்க வீட்டில் போய் பார்த்தா ஜெர்மன் ஷெப்பர், இந்த டாகு, பூம நாட்டு நாயே இருக்காது.
நாட்டு நாயே இருக்காது.
அப்படி இருக்கையில அவங்க எப்படி தெருநாய்ங்கிறது சப்போர்ட் பண்ணி பேசலாங்கிறது தெரியல. நான் அப்படி அவங்க டாக்ல ஒன்றா எல்லா டாகும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டியது. அப்புறம் எதுக்கு ஜெர்மன் ஷெப்பர் ஒன்று, தெருநாய்ங்கிறது ஒன்று? அப்புறம் ஏன் அவங்க தெருநாய்ங்கிறது வேறு மென்ஷன் பண்ணுறாங்க? ஸோ இதுலேயே அவங்க ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரியுது. So just for the society அவங்க மேபி ப்ரிட்டன் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நாங்கள் தெருநாய்க்காக சப்போர்ட் பண்ணுறோம், சொசைட்டிக்கு நல்லது பண்ணுறோம். பட் ரியாலிட்டியில் இறங்கி வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி ரீசனில் இருக்குன்னு.
வளர்ப்பு பிராணிகள்னு நம்ம வகைப்படுத்திருக்கோம் முன்னத்துலேருந்து. ஆடு, மாடு, இந்த மாதிரி கோழி, நாய் ஒருத்தரெல்லாம் வச்சுக்கிறோம். மயிலெலாம் வீட்டில் வச்சுக்கிறது இல்லை, சிங்கம்புலிலாம். அது மாதிரி நாய்கள் வந்து மனிதனை நம்பி இருக்கிற மாதிரி மனிதர்களும் நாயை நம்பி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நகரப்புறங்களில் நாயோடைய எண்ணிக்கை பெருகிறது, கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் வந்து அரசுடைய அதான் அரசுடைய சுகாதார மற்றும் நலன் சார்ந்த, உயிர் நலன் சார்ந்த அவங்க திட்டமிடுறதுல இருக்குது. அந்த விஷயத்தை எந்த ஒரு உயிரினம் ஜாஸ்தியாக பல்கி பெருகி எலியாக இருந்தாலும் கொசுவாக இருந்தாலும் அதை எப்படி கட்டுப்படுத்தணும் மனிதர்கள் துன்பம் இல்லாமல், அது வந்து கவர்மெண்ட்டோடைய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் நாய்கள் வந்து உண்மையிலே மனிதனை சார்ந்திருக்கிறதுல ரொம்ப அது ஒரு பாசமாக இருக்கிறது, அதை சார்ந்தது, அதுக்குன்னு ஒரு இயற்கையான குணம், அது வாழ்கிற இடத்துல இவ்வளோ தூரம் அது அதோட இடம் அப்படின்னு பார்த்துக்கிறதெல்லாம் இருக்குது. அதோட சதவீதம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% மனிதனுக்கு உறுதுணையாக தான் இருக்குது. அப்போ பாம்பு கூட பாருங்களேன், அது பேசாமல் அது போக்கு தான் போகும். பாதுகாப்பு யானை ரோட்டுள்ள வீட்டுக்குள்ளே வருது, தெருவில் வந்துடுது, அங்கே வந்துடுச்சுன்னா என்ன, அது வழித்தடங்கள்லாம் அடைச்சிட்டாங்க, எங்கே போகணும்
ஓகே, அப்படி நேரத்துல தெருநாய்களை வந்து தெரு நம்ம அகற்றிட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்? தெரு சுத்தமாக நாய்களே இல்லப்பா, என்ன ஆகும்
சார்? அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் எனக்கு உண்மையிலே வெளிப்படையாக சொல்கிறேன்.
சொல்லுங்க.
மனிதர்கள் நம்ம இங்கே சென்னையில் எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 6 நிலைகளில் மனிதர்கள் வாழ்கிறாங்க. Economical weaker section, low income group, அப்புறம் வந்து medium income group, high income group, lower high income group, அப்படி ஒரு 5-6 பொருளாதார ரீதியாக பிரிக்கிறாங்க. பிளாட்ஃபார்மில் இருக்காங்க, நாய் வச்சுருக்காங்க, அதுக்கு சோறு போடுறாங்க, அவங்க கூட இருக்குது. எல்லா இடத்துலையும் ரோட்டை திரி நாயெல்லாம் கடிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ சமீப காலமாக நாய் கடித்த விஷயம் வந்து நிறையா தொலைக்காட்சி சேனல்களில் நிறையா இந்த விஷயத்தை காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா நாய் இனத்தே ஒழிச்சிட்டு பெரிய உயர்ந்த ரக நாய்கள் வரைக்கும் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா மேட்டுக்குடி மக்களுக்கு வசதியானவங்களுக்கு அது சரியாக இருக்கும். அப்படிலாம் ஒரு இனத்தை ஒழிச்சு கட்டவே முடியாதுங்க. நாய் இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், அதுக்கு லைசன்ஸ் கொடுங்க, அதை சுகாதாரத்துறை சேர்ந்தவங்க செக் பண்ணுங்க. இந்த தெருவில் 10 நாய் இருந்ததுன்னா அது அந்த ஏரியா விட்டு போகாது. ஒரு நாயை பிடிச்சி போய் வேறு இடத்துல விட்டாங்களே செத்து போயிடும். அதுக்குள்ளே தான் வாழும் அது.
அப்போ ஒளியியல் ரீதியாக ஏங்க 50 ராக்கெட்டு விட்றாங்க, ஒரு சேட்டலைட் 50 சேட்டலைட் ஒரு ராக்கெட் விட்ற அந்த அளவுக்கு நமக்கு விஞ்ஞான அறிவு முன்னேறி இருக்கும்போது நம்ம கூட வாழ்கிற ஒரு உயிரினம் அதோடைய வாழ்க்கை முறை அது எப்படிலாம் வாழும், எவ்வளோ வருஷம் இருக்கும் செத்துரும்.
நாய்களை பாதுகாக்க முடியாதா?
ஒரு நாய் 15 வருஷம் தான் இருக்குன்றாங்க, செத்து போயிருன்றாங்க, 15 17 வருஷமும். அதை கூட நம்மளால் ஸ்டடி பண்ணி அதை எப்படி பாதுகாத்து வச்சுக்கிறதோ மற்ற மனிதர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் எப்படி பாதுகாக்கணுன்றது முடியாதுங்களா? ஒரு அரசால் முடியாதா? இல்லை விலங்கு நல ஆர்வலர் இருக்காங்க, நாய்க்கு சப்போர்ட் பண்ணி விலங்கு நல ஆர்வலர் உயிரை பாதுகாக்கணும்னு வர்றது நல்ல விஷயந்தான். ஆனால் அதனால் துன்பப்படுற மனிதர்கள், குழந்தைங்க ரோட்டில் போனாலே வெறி கடிக்குதுன்னா, இன்றைக்கி நான் கூட அதை பற்றி என்ன யோசித்தேன்னா, 30 கிராம் எடை உள்ள ஒரு கோழி குஞ்சு ஒரு மாதம் 40 நாளில் 3 கிலோவாக மாறிடுது. அதுக்கு அது மாதிரியான சீராய்டெலாம் கொடுத்து அவ்வளோ 3 கிலோ உள்ளதாக ஆகிற மாதிரியான கோழி இறைச்சி ஒரு சில விஷயம்லாம் இது நிறையா சாப்பிடுது. சாப்பிட்றது மூலிமா அந்த மருந்துங்கிறதெல்லாம் அதுக்கு போயிட்டு இயற்கையாக கிடைச்ச தயிர் சோறு சாம்பார் சோறுலாம் சாப்பிட போய் இன்றைக்கி பிரியாணி தான் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு எல்லா நாய்ங்களும். எலும்பு அந்த கோழி கழிவுகள் ஏதோ அது மூலிமா வேறு விஷயம் அதுங்களை பாதிக்குது. அதை இவங்க ஒரு ஆய்வு பண்ணி விஞ்ஞானபூர்வமாக நாய்களை வந்து பாதுகாக்கிறதும் மனிதர்கள் தீங்கிழைக்காமல் அது கட்டுப்படுத்துறதும் ஒரு அரசுடைய கடமை. அது கண்டிப்பாக அது செய்யணும். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஓகேங்க. இப்போ வந்து தெரு நாய்க்களை ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு டெல்லி கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. டெல்லியில இல்ல தெரு நாய்க்கு வந்து அப்புறப்படுத்தக்கூடாது, தெருவில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இப்போ தெரு நாய்க்களை தெருவில் வந்து அப்புறப்படுத்தணுமா?
தெரு நாய்க்கள் வந்து அது வந்து நம்மளுக்கு டேஞ்சரஸ் எல்லாமே அது நம்மளை பார்த்து பக் பண்ணாமே அந்த இருந்துச்சுன்னா ஓகே எங்களுக்கு. லைக் நம்ம நார்மலாக ஸ்ட்ரீட்டில் நடக்கிறப்ப அது பாட்டுக்குள்ள அது இருந்துச்சுன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே அது வந்து ஃபியர்ஸாக ஆக்ட் பண்ணுச்சுன்னா அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்.
ஓகே, தெருநாயில பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் சொல்றாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட தெருநாய்க்கள் வந்து குழந்தைகளை கடிக்குது, நைட்ல போக முடியல வர முடியல, அதெல்லாம் தெருநாய்களை அகற்றப்படணுன்றாங்க.
அதுதான் அதுதான் அது சில டாக்ஸ் வந்து ஃபியர்ஸாக இருக்கும், சிலது அது பர்டிகுலர் சாதுவாக போயிட்டு வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து பிரச்சனை இல்லை. இந்த ஃபியர்ஸாக பக் ஆளை பார்த்தாலே பக் பண்ணிகிட்டே இருக்கும், அதுதான் அகற்றப்படலாம்.
ஓகேங்க. இப்போ தெருநாய்க்கள் தெருவிலே இல்லைப்பா அப்படின்னா என்ன ஆகும்? அது மனுஷங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமா இருக்குமா? ஏன்னா தன்னார்வலர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா,
அதை வந்து அருக லைக் போயிட்டு தனியாக வைக்காதீங்க. அது போயிட்டு தனியாக வச்சுட்டு அதுக்கு அதை பார்த்துட்டா ஓகே, அதை போயிட்டு கீழ் பண்ண வேணாம்.
ஆக்சுவலி ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா it was good தான். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தோன்னா நிறைய இந்த சில்ட்ரன்ஸ் வந்து எஃபெக்ட் ஆகிறாங்க. ஸ்கூல் போயிட்டு வர கிட்ஸு, அதுக்கப்புறம் ரோட்டில் விளையாடிட்டு இருக்க கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 நாய் சேர்ந்து கிராப் பண்ணுற நிறைய இன்ஸ்டாகிராமில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பார்க்குறப்ப எனக்கு வந்து ஆக்சுவலி அதை வந்து வேண்டான்னு தான் தோணுது. ஏன்னா கிட்ஸ் வந்து நம்ம என்ன 24 ஹவர்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது. சின்ன திடீர்னு வருவாங்க, அந்த டைமில் தான் நடக்குது இந்த இன்சிடென்ட். ஸோ அதனால நான் வேணாம்னு நினைக்கிறேன். மற்றபடி அதே மாதிரி நிறைய டாக்ஸ் ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது வேண்டாம். அதுக்கு மேபி ஒரு ப்ளூ கிராஸில் மேபி அதுக்கு ஒரு ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டு ஒரு கண்ட்ரோல்டாக சொசைட்டி அந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் இருந்தால் ஃபைன் தான். மற்றபடி ரேண்டமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் தான் அதால்.
ஓகே, இப்போ தன் ஆர்வலர் அந்த என்ன சொல்றாங்கன்னா, இல்ல தெருநாய்க்களை வந்து நீங்க அகற்றுறீங்க, ஏன் மனுஷங்க போய் தொல்லை பண்றதுனால அது கடிக்கவே வருது, அது ஒண்ணு போய் கடிக்கலையே அப்படின்னு.
ஆனால் நம்ம இதுவே லைவ் சிசிடிவி கேமரா வீடியோஸே போடுறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா நடந்துட்டு போயிட்டு இருக்க கிட்ட தானே பிடிச்சி கிராப் பண்ணுது. லஞ்ச் பேக்கை பிடிச்சி கிராப் பண்ணி பெரிய கலவரம் பண்ணி அந்த குழந்தைங்க பயந்து எவ்வளோ நடக்குது. Even I have a kid, so அப்போ எனக்கும் அந்த பயம் இருக்க தான் செய்யுது. லிட்டரலாக என் சன் கடைக்கு போகிறோன்னா நான் வெளியிலேருந்து பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது டாக்ஸாலே. ஏன்னா அவங்க ஒரு மில்க் பேக்கெட்டோ இல்லை பிஸ்கெட்ஸ் கேரி பண்ணிட்டு வராங்கன்னா அந்த நாய்க்கு அது ஃபீல் தெரியுது என்ன இருக்குன்னு, அதில் செக் பண்ணுறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க, அவங்க பயப்படுறாங்க, க்ராலிங் நிறைய நடக்குது. ஸோ அதனால் அந்த ஃபீல்.
தெருநாய்கள் வந்து இருக்கிறது நல்லது தான்.
நல்லது.
என்னென்னா திருடங்க வராங்க, அவங்க வந்து நம்ம தூங்கும்போது நாய்ங்க கொலைக்குன்னா என்னன்னு வந்து பார்க்குறோம்.
சரி,
பார்க்கும்போது அது ஒரு இது இருக்குது, நன்மை இருக்குது. ஆனால் சில நேரங்கள் வந்து தெரியாதவங்க யாராவது வந்துட்டால் அவங்கள போய் தாக்குது தெருநாய்கள்.
தெருநாய்கள்
அது ஒரு கஷ்டம் இருக்குது. அது மாதிரி நைட்டில் வந்து நைட்டோ எப்போ பைக்கில் போனால் அவங்கள துரத்திக்கிட்டு போகுது. அது பைக்கில் போய் 2-3 தடவை கடிச்சிருக்கு. நான் அதையும் கடிச்சிருக்கு, அதையும் நாங்கள் பார்க்குறோம்.
கடிச்சிருக்கு. ஓ,
ஏன்னா குழந்தைங்க பயந்துக்கிட்டு சைக்கிளில் போகிறாங்க, டியூஷன் வராங்க. டியூஷன் வந்துட்டு போகும்போது சைக்கிளில் போகிற குழந்தைங்களையும் துரத்திக்கிட்டு போகுது. அவங்க பயந்து போய் கீழே விழுந்துறாங்க சைக்கிள் போட்டுட்டு. ஒரு சில பசங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக மிதிச்சின்னு ஓடுறாங்க. அது அந்த மாதிரி வரும்போது நாய்ங்க வந்து தெருங்களில் வந்து கம்மியாக இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது.
அது ஓகே. இப்போ அதிகமா இருக்கு, அது கம்மி பண்ண இன்னொரு இடத்துல போய் அங்க விட்டுறோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா அது பண்ணாதீங்கன்னு சொல்றாங்களே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்.
ஆமாம், இல்லை அதாவது ஆமாம், கண்டிப்பாக ஒரு தெருவில் வந்து அதிகமாக நாய்கள் இருக்கக்கூடாது.
அப்ப தப்புன்றீங்களா?
நாய் அதுங்களே சண்டை போட்டுட்டு நைட்டில் சத்தம் போட்டுட்டு தூங்குறவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால் அதை கொஞ்சமாக இருந்தால் அது பாட்டுன்னு அமைதியாக இருக்கும், பிரச்சனை இருக்காது.
ஓகே, தெருநாய் நீங்க பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்களா? நீங்க வாக்கிங் போகும்போது அப்படிங்களா?
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நாங்கள் பார்த்தா பைக்கில் எங்கள் பையனோட போவேன், துரத்திக்கிட்டே ஓடி வரும், கடிக்கிற மாதிரி காலை பிடிச்சி கடிக்கிற மாதிரி ஓடி வரும். எங்கள் பையன் பயங்கர வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கான். சில நேரம் நிறுத்திடுவோம், வண்டி வேண்டாம் வேகமாக போகாது நில்லுன்ட்டு இறங்கி மிரட்டி கல் எடுத்து அடித்தா ஓடும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
அதனால வேண்டான்றீங்க.
அதனால் வந்து அதிகமாக இருக்க வேணான்ற நான்.
ஆனா இப்போ டாக் லவர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க டாக் வந்து சும்மா போய் யாரும் கடிக்கலீங்க, நம்ம போய் சீண்டோம் அதனால தான் கடிக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, இப்போ நம்ம இதுவில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர குழந்தைய போய் அதை பிடிச்சி கொண்டு வந்து கீழே போட்டு கடிக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம். அப்புறம் ஸ்கூல்லேயும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, குழந்தைங்கள நாய் கடிச்சிருச்சு, நான் போய் இன்ஜெக்ஷன் போடணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னையே ஒரு வீட்டுக்கு போனேன், போயிட்டு வரும்போது கடிச்சிருச்சு. நான் தேவையில்லாமல் போய் 5 இன்ஜெக்ஷன் போடுறேன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு. அமைதியாக தான் நான் வந்துட்டு இருக்கேன். டக்குன்னு வந்து எகிரி முதுகில் கடிச்சிருச்சு. இப்போ நான் போய் 5 இன்ஜெக்ஷன் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் போட்டு வந்தேன். ஸோ அதை மாதிரி ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே, இப்படி இருக்கும் போது அந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் மட்டும் இல்ல, டாக்ஸ் வந்து தெருவில் இருக்கணும் இருக்கணும்னு சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப உங்களுக்கு தெரியலையா அந்த பிரச்சனைலாம்?
இல்லை, எங்கள் தெருவில் கூட ஒரு லேடி வந்து சமைச்சு கொண்டு வந்து நிறைய சாப்பாடுங்கள்லாம் எங்கள் வீட்டு ஃப்ரண்ட்டெல்லாம் போட்டுட்டு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, பிஸ்கெட்டை கொண்டு வந்து நாய்க்கு போட்டால் நல்லதுன்னு சொல்கிறாங்க ஜோசியர், அதனால் நாங்கள் பிஸ்கெட் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சண்டை போட்டுக்கிட்டு ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கின்னு போகிறவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த இது பிரச்சனையும் அங்கே நடக்குது.
தெருநாய்க்களை வந்து தெருவில் வந்து அகற்றக்கூடாது, தெருநாய்க்களை தெருக்குள்ளேயே வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ரொம்ப பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய பாதிப்பு இருக்குது.
தெருநாய்களால்
நம்ம தெருநாய்களால் பாதிப்பு இருக்குது. சில காரணங்களால் வளர்க்குறதுனால அந்த பாசமாக பார்ப்பாங்க தவிர மற்றபடி பாதிப்பு அதிகமாக இருக்குது. வண்டி ஓட்டுறவங்களுக்கு, நடந்து போகிறவங்களுக்கு, அதனோடைய உயிரிழப்பு இப்போ அதிகமாகினே இருக்குது. இப்போ அதனால் வந்து என்னென்னா அவேர்னஸ் நம்ம கொண்டு வராங்க. அது கொல்லக்கூடாது, பட் என்னென்னா அதை பாதுகாக்கிறதுக்கான வேறு வழியில் நம்ம தேடணும்.
இல்லை, அதுதாங்க கவர்மெண்ட்டும் சொல்லு. ஓகே, தெருநாய்களை மக்கள் பாதிப்பு இருக்கா, சரி நாங்கள் பிடிச்சி போய் இன்னொரு இடத்துல விட்டுடுறோம், அங்கே இருக்கும். ஆனா ஒரு சில மக்கள் செட் ஆஃப் பீப்புள்லாம் சொல்றாங்கன்னா இல்லாதீங்க, அப்படி பிடிச்சி போய் அந்த இடத்துல விடாதீங்க, தெருநாய்க்கள் தெருவில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்து
இல்லை, சொல்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க சொல்கிறவங்க யாருன்னா காரில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க கிடையாது. இப்போ அதனால் வந்து அவங்களுக்கு அந்த பாதிப்பெல்லாம் கிடையாது. இப்போது இது வந்து கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை, பொதுமக்களுக்கும் பிரச்சனை. ஏன்னா ஒரு நாய் கடி கடிச்சா அது ஊசி போடுறது எவ்வளோ செலவாகுது, அதை யார் பார்க்குறது? கவர்மெண்ட்டு தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுது ஒருவர். நீங்கள் தினைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நாய் கடிக்கும் தனி செக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட 30-40 பேர் வராங்க. இப்போ இதை செலவு பண்ணுறது யார்? கவர்மெண்ட்டு. அப்போ அந்த கவர்மெண்ட்டு தான் அதை முடிவு பண்ணி அதை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை அது பார்க்குது. இப்போ பொதுமக்களுக்கும் உயிரிழப்பு இருக்குல்ல. இப்போ வண்டியில் போகிறாங்க, தெருத்துது, மிரண்டு விழுந்துடுறாங்க, கை கால் உடஞ்சதுன்னா யார் பொறுப்பு? சொல்கிறாங்களே தெருவிலே விடுன்னு, அவங்க பொறுப்பாவாங்களா? ஒரு கால் உடஞ்சி வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா இப்போ அவங்களோட வாழ்க்கை எப்படி இது முன்னேறும் அவங்களுக்கு? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது அவங்களுக்கு தெரியல. அவங்க காரில் போகிறாங்க, இந்த மாதிரி விலங்கு நல ஆர்வலர்லாம் எதில் இருக்கிறாங்க முக்கியம், தெருவில் இல்லை. அவங்க பெரிய பெரிய ஃப்ளாட்லேயும் பங்களாலையும் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது தெரியாது. அதனால தான் பாதிக்கப்படுறவங்கள அந்த சைடுலேருந்து பார்க்கும்போது இதுதான். முதல்ல வந்து என்னென்னா கொன்னுடுவாங்க. அதை வந்து நம்ம கொல்ல, இப்போ நான் கொல்ல சொல்லலை, எதுவுமே பாதுகாப்பாக வளர்க்க தான் சொல்கிறோம், அவ்வளோதான். அது
இப்போ நீங்க சொன்ன நீயா நானா ஷோ சொன்னீங்க, அந்த ஒரு ஷோலயே ஒருத்தங்க என்ன சொன்னாங்கன்னா திருநாய்கள் இல்லைன்னா வந்து பாதுகாப்பு இருக்காது, திருடர்கள்லாம் அதிகமாயிருவாங்க, திருநாய்கள் இருக்கிறதுனாலதான் வந்து திருடர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
இது அப்பட்டமான பொய்.
பொய் எதை வச்சு சொல்றீங்க?
ஆமாம். தெருநாய், இப்போ தெருநாய் வந்தால் இப்போ கல் எடுத்து அடிச்சா ஓடிடும், கொம்பு எடுத்துன்னு போனால் ஓடிடும் இல்லையா? ஓடுமா ஓடாதா?
போடும்.
ஓடா. இப்போ திருடர்களை பிடிக்கிறது யார்? காவல்துறை. ஆனால் இவ்வளோ பெரிய வேலை செய்கிற காவல்துறையை பாராட்ட மாட்டேன்றாங்க, ஆனால் திருநாயை பாராட்டின்னுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அப்பட்டமான விஷயம் இது.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.